அப்பா அம்மாவும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஏதோ வீட்டுக்குள்ளாரே பேசி தீர்த்துக்கலாம். வெளியில் வந்து ஒரு ஷோ காட்டுறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி அவங்க செய்திகள் தான் ஹெட்லைன்ஸ் ஆகுது. ஒரு ஏழு எட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஹெட்லைன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து காணாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்காக இந்த மாதிரி கட்சிக்குள்ளார கலவரம் இருக்கிற மாதிரியும் குழப்பம் இருக்கிற மாதிரியும் அடிச்சுக்க அப்பா அம்மா அடிச்சுக்கிற மாதிரிலாம் சொல்லி செய்திகளை உருவாக்கி விளம்பரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பாமக யாரோட கூட்டணியில் கூட்டணியில் சேர்றாங்க, யார் கூட கூட்டணியில் சேர்றாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு தேர்தலை நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்த இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க. ஓ!
இன்னைக்கு அவங்க வந்து அட்ரஸே இல்லை.
ம்ஹ்ம்.
கூட்டணிக்கு கூப்பிடுறதுக்கு கூட யாரும் ரெடியாக இல்லை. ராத்திரி ஒன்பது மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
காலையில் பதினோரு மணிக்கு பா பாஜக கூட்டணின்ட்டு போகிறார். அன்ரிலையபிள், நம்பிக்கைக்கு உகந்தவர் அல்ல.
ம். ம்.
அப்படி போ அதனால அது அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க. ஒரு சுச்சுவேஷனில் வந்து அப்பா அம்மா பிரிந்தவர்கள் கூடினார்கள், தந்தையும் தனையனும் ஒன்றாக சேர்ந்தாங்கன்னா தொண்டர்கள் உற்சாகம், மகிழ்ச்சி, பாமக மீண்டும் உயிர் தெழுந்ததுன்னு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதுக்காக தான் இந்த ஷோ. என்னைக்கு அவருடைய மகன் வந்து உள்ள நுழைஞ்சாரோ, மகனுக்கு மந்திரி பதவிங்கிற ஒரு அஜெண்டாவுக்கு போனாரோ, அன்னைக்கு அவருடைய கட்சி என்ன அதிகாரியாக போட்டிங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு போட்டால் ஏன் ஜாதி தான் பெரிய ஜாதி நான் காட்டுவேன். உங்கள் ஜா உங்களை போட்டாக்கா உன் ஜா உங்கள் ஜாதி தான் பேசுகிற பெரியார் பூமின்னு அடிப்படையில் நமக்கு ஜாதி வெறி நமக்கு இருந்துக்கிட்டு தான். இந்தியருங்கிறது வந்து அந்த காலத்தில் பட்டியல் நம்ம இருந்தது, அது பிறகு வெளியில் வந்து மாணிக்கவேல் நாயக்கர் இப்போ ராமசாமி படையாச்சி போன்றவர்களாம் உங்களுக்காக போராடினாங்க, அந்த ஜாதிக்காக போராடினாங்க. மேல் ஜாதியாக இருந்தாங்க என்னத்துக்கு போராடுற? சத்திரியன் ஆகிட்டே நீ தான், அப்புறம் என்னத்துக்கு போராடுற? உன்னை எதிர்த்து தானே நாங்களாம் நிற்கிறோம். சத்திரியன்னு சொன்னதுக்கு அப்புறம் போராட்டத்துக்கு என்ன இடம் இருக்குது? எப்படி இருக்க முடியும்? என்னத்துக்கு இடம் ஒதுக்கீடு கேட்குறேன். தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிங்க, ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து தேமுதிக. தேமுதிகவை அவர் எப்படி ஆரம்பிச்சார்? எலெக்ஷன்லேயே நிற்காம உன் மகனை கொண்டு வந்து மந்திரி ஆக்கிட்டியா, சும்மா விடமாட்டேன்னு சொல்லி தானே தேமுதிகவை ஆரம்பிச்சது.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் அ, டாக்டர் திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று தினம் அ, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் வந்து நடந்துச்சு. இதில் ஒரு அ, கலந்து கொண்ட நிர்வாகிகள் மிக சொற்பமான எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு மா மாவட்ட செயலாளர்களில் வெறும் ஒரு ஒரு சில பத்து பேர் கிட்டத்தட்ட தான் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க? மருத்துவர் அன்புமணி அவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்கலை. எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி?
எல்லாம் ஒரு விளம்பரம் தான்.
அப்பா அம்மாவும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஏதோ வீட்டுக்குள்ளாரே போய் தீர்த்துக்கலாம். வெளியில் வந்து ஒரு ஷோ காட்டுறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி அவங்க செய்திகள் தான் ஹெட்லைன்ஸாக வந்துருக்குது.
ம்.
ஒரு ஏழு எட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஹெட்லைன்ஸுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்துருக்கு. காணாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்காக இந்த மாதிரி கட்சிக்குள்ளார கலவரம் இருக்கிற மாதிரி, குழப்பம் இருக்கிற மாதிரி, அடிச்சுக்க அப்பா அம்மா அடிச்சுக்கிற மாதிரிலாம் சொல்லி செய்திகளை உருவாக்கி விளம்பரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சுட்டு பண்ணுவாங்க.
ம்.
அது விளம்பரத்துக்காக பண்ணுறது தான். இது ஒன்றும் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவங்க அவங்களுடைய செல்வாக்கு போய் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு.
ஓ!
ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, பாமக யாரோட கூட்டணியில் கூட்டணியில் சேர்றாங்க, யார் கூட கூட்டணியில் சேர்றாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற அளவுக்கு தேர்தலை நிர்ணயிக்கிற சக்தி வாய்ந்த இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது.
டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க. ஓ!
இன்னைக்கு அவங்க வந்து அட்ரஸே இல்லை.
ம்ஹ்ம்.
கூட்டணிக்கு கூப்பிடுறது கூட யாரும் ரெடியாக இல்லை.
ம்ஹ்ம்.
அது விக்கிரவாண்டி தேர்தலே தெரிஞ்சு போச்சு.
ம்.
ராத்திரி ஒன்பது மணி வரலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
காலையில் பதினோரு மணிக்கு பா பாஜக கூட்டணின்ட்டு போறாரு. அன்ரிலையபிள், நம்பிக்கைக்கு உகந்தவர் அல்ல.
ம். ம்.
அப்படி போ அதனால அது அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க. எலெக்ஷனில் அவங்க வந்து கடைசியாக வெற்றி பெற்றது எப்போங்கிறதே தெரியாது. யாராவது பிடிச்சி எப்படியாவது இது பண்ணி ராஜ்யசபாவுக்கு தான் போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் எலெக்ஷனில் தின்னு இப்போ தேர்தலில் வெற்றி பெற்ற மாதிரி அவர் அவங்க கட்சி வரவே இல்லை.
ஓ!
ஒரு காலத்தில் இருந்தது. எத்தனை மிகப்பெரிய ப பதவிகள் எல்லாம் அவங்க இருந்தாங்க. மூர்த்தி போன்றவங்களாம் ரயில்வே அமைச்சர்லாம் அந்த அந்த அளவுக்கு பெருசாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு இயக்கமாக இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவர் வந்து ஜாதி கட்சி அவர் தான் அதை காட்டிக்கல. தலித் எழில்மலைங்கிற ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர் வந்து பொது தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு அவரை மந்திரி ஆக்குனார்.
ம்.
தமிழுக்காக பல விஷயங்களை அவர் பேசினார். அந்த மாதிரியான ராம்தாஸ் பெருசாக வந்தார். என்னைக்கு அவருடைய மகன் வந்து உள்ள நுழைஞ்சாரோ, மகனுக்கு மந்திரி பதவிங்கிற ஒரு அஜெண்டா போனாரோ, அன்னைக்கு அவருடைய கட்சி அதை உறுப்பினர்களாக இதாயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கு அடுத்தாப்படி அந்த வ வன்னியர் இனத்தை சேர்ந்தவர்களுடைய சேர்ந்தவர்கள் வந்து மற்ற கட்சிகளிலும் பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா துரைமுருகன் திமுகவில் ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கிறாரு.
திமுகல பொதுச் செயலாளரா இருக்காரு.
அப்புறம் அவ்வளோ பெரிய வளர்ந்த பெரிய கட்சியில் நம்ம ஆள் இருக்காருன்னு அவர் பின்னாடி போவாங்களா, இவங்க கிட்ட போவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ வன்னியர் இன மக்கள் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அண்ணா திமுகவில் வந்து C V Shanmugam, K P Munusamy போன்றவங்களாம் இருக்காங்க, பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம். ம்.
பல வன்னியர்கள் அங்கே போயிட்டாங்க.
ம்.
அதனால் இப்போ அன்னைக்கு வந்து இவங்களை விட்டா ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரு ஒரு இமேஜை உருவாக்கியிருந்தாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அப்படி இல்லை.
ம்.
வன்னியர்கள் பல பல பகுதிகளாக பிரிஞ்சு அங்கங்கங்க போயிட்டாங்க. இவங்களும் வன்னியர்களுக்கு தலைவருங்கிற மாதிரி இறங்கி போயிட்டாங்க.
ஓ!
அதனால தான் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு டிக்டேட் பண்ணுற இடத்துல இல்லை.
ஒன் ஆஃப் தெம்மா தான் இருக்காங்க.
One of the one of the party அது மாதிரி இல்லை அவங்க.
அவங்க வந்து மோனோபோலியா இல்லன்னு சொல்றீங்க. பட் ஆனா நாங்க தான் எங்க மக்களுக்கான உரிமைக்காக நாங்க போராடுறோம்.
ஆமாப்பா,
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு நாங்க தான் போராடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெப்ரசன்டேஷனுக்கு நாங்க தான் போராடுறோம்ன்றாங்களே.
அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு வந்து இவங்க ஆட்சியில் இரு மந்திரியாக இருந்த காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு அது ஒரு ஏறத்தாழ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
இன்னைக்கு ஒரு ஒரு அங்கலம் கூட நகரல. ஏன் நகரல? இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஏன்னா இது கோர்ட்டில் கேஸை மு முறிக்க முறிக்கிறதுக்காக அதை கோர்ட்டில் வந்து தடை வச்சுட்டாங்க. தடை வச்சதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னாக்கா அதை வந்து அதை காரணம் காட்டி நம்ம வந்து எலெக்ஷன் நிற்க முடியாதுன்னு சொல்லி இவங்களே தான் தடை வாங்கினதா இவங்க மேலேயே தான் போய் சொன்னாங்க.
ம்.
சரி, நீ அந்த இடஒதுக்கீட்டுக்காக நீ என்ன போராட்டம் பண்ண?
ம். ம்.
ஆட்சியிலையும் இருந்து இப்போ வந்து அவங்க வந்து ராஜ்யசபாவில் இருக்காரு. அதுக்காக எனக்கு ராஜ்யசபாவுக்கு போகாத ஆளுன்னு பேர் வாங்கியிருக்காருல்ல. Attend zero. அந்த கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறதுக்கு தான் அங்கே போகிறதா அவரை பற்றி பேச்சு அடிப்படுது. என்னைக்கா அது அன்புமணி வந்து நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சு ஏதாவது வந்திருக்குதா? நாடாளுமன்ற உறுப்பினர் அது தெரியுமா உங்களுக்கு?
ராஜ்யசபால இருக்கு.
வாய் திறந்து பேசுனது கிடையாது.
ம்.
கடைசியாக அவர் வந்து நான் வந்து அரசியல் மேடையில் பார்த்து வந்து நான் முதலமைச்சரானால் என்னுடைய முதல் கையெழுத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் போனவர் தான்.
ம்.
இப்போ மறுபடியும் விளம்பரத்துக்கு இது காணாமல் போயிட்டு வாங்கிறதுக்குனால இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் அடித்து மறுபடியும் இன்றைக்கி வந்து அவர் இப்போ செய்தி இன்றைக்கி வந்து எல்லாரும் பேசுகிற மாதிரி இப்போ விளம்பரத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதில் அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த நாடகத்துக்கு வெற்றி கிடைச்சிருச்சு.
ஓ! நீங்க வந்து விளம்பரத்துக்காகத்தான் இந்த நாடகம் செய்றாங்கன்னு சொல்றீங்க. பட் ஆனா இது ஒரு அதிகார மோதல் போல் தெரிகிறதே. தந்தைக்கும் மகனுக்கும் அது கட்சி.
ஆமாங்க, அப்போ தாங்க கொஞ்சமாவது இதுக்கு இவ்வளோ சொல்கிறாங்க ஒரு கட்சிக்காரெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது.
ம்.
ட்ராமாவை நல்லா ரிஹர்சல் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஐயா கூப்பிட்றாரு வரல, அன்புமணி கை ஓங்கியது, இது ஒரு நாலு நாள் ஓட்டலாம். அப்புறம் அடுத்த மீட்டிங்க்கு வந்து அன்புமணி கூப்பிடுவா, அவங்க சில பேர் வர்றாங்க, அதை வச்சு ஒரு பத்து நாள் ஓட்டலாம். டெய்லி நீங்கள் செய்திகளில் வந்தால் தாங்க அரசியலில் இருக்க முடியும், அப்போ தான் நிற்க முடியும்.
ம். ம். ம்.
அதுக்கான உத்தி தான்.
இல்ல தேர்தல் சமயத்துல இப்படியான ஒரு செய்திகள் வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே கிடைக்கும்.
ஆமாம், எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாதம் எட்டு அடுத்த மார்ச் மாதம் எலெக்ஷனுங்க.
ம்.
இப்போ இருந்து தானே லைம் லைட்டுக்கு வந்தால் தானே பேச முடியும், அப்போ தானே பேரம் பேச முடியும்.
ம். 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 இது எப்படி சார் அவங்களுக்கு உத்வேகம் குடுக்கும்?
கூட்டணியில் எத்தனை இடங்கள்
அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி தானே கிடைக்கும்.
அது நெகட்டிவாக வந்தால் தான் அது பாசிட்டிவ் ஆகும்போது கெக்கு கிக்கு பெருசாக இருக்கும்.
<laughs>
ஒரு சுச்சுவேஷனில் வந்து அப்பா அம்மா பிரிந்தவர்கள் கூடினார்கள், தந்தையை தனையன் ஒன்றாக சேர்ந்தார்கள்னா தொண்டர்கள் உற்சாகம், ஆ மகிழ்ச்சி, பாமக மீண்டும் உயிர் தெழுந்ததுன்னு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதுக்காக தான் இந்த ஷோ, அதுக்காக தான் இந்த ஷோ
அ இப்போ மருத்துவர் அ ம நிறுவனரா இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா அவர்களை ஒதுக்கிவிட்டு, அடுத்த தலைமையை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்க அந்த கட்சி ஆயத்தமாக இருக்கிறதா? அ எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம்.
ம்.
ஏன்னா கட்சிக்குள்ளார ஒரு சலசலப்பு இருக்கிறத நான் கேள்விப்பட்டேன். உன் குடும்பத்துக்கே தான் கொடுக்கணுமான்னு.
ம்.
இப்போ இந்த தகராறுலாம் வந்ததுக்கு பிறகு ஒரு தொண்டர்கள் மத்தியில் த அன்புமணி வரணுங்கிற ஒரு வேகம் வந்து அன்புமணி தலைவராக வர்றதுல தகராறு இருக்கிறது இல்லை.
ம், ம்.
இந்த சூழ்நிலையில் அன்புமணிக்கு எதிராக இருக்கிற உள்கட்சியில் இருக்கவங்கள கூட இந்த நேரத்தில் நமக்கு வேணாம்னு சொல்லி ஒதுங்குவாங்கல்ல. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க அந்த போராட்டத்தை பண்ணுறாங்க. இந்த இந்த நாடகத்தை நடத்தி அன்புமணியை தலைவராக கொண்டு வரதுக்காக நடத்தப்படுகிற நாடகம்.
ம், ம், ம். ஓ! ஓ! இப்போ ஒரு காலத்துல சொன்னீங்க. இப்போ ட டூ தௌசண்ட் சிக்ஸ் வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய அணியில இருந்தாங்க. டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாங்க வட தமிழகத்துல. இப்போது அவர்களுடைய வட தமிழகத்துல அவர்களுடைய இருப்பு வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய காரணங்கள் நீங்க என்னன்னு பார்க்குறீங்க சார்?
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்டது தான்
ம். இல்ல அந்த சமூகத்துக்கு தானே சார் கேட்கிறாரு.
சமூகம். அந்த சமூகத்துக்கு கேட்டார், மற்ற சமூகமெல்லாம் நம்ம ஏற்று கேட்குறாருன்னு முடிச்சு விட்டாங்க.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஓ!
உங்களுக்கு ப எல்லாம் கொடுக்குறாங்கன்னு நானும் அவரும் ஒன்றா சேர்ந்துக்கிறோம், அவர் கொடுக்குறேன்றாங்க, நம்ம ஏன் பைத்தியக்காரன் அப்படின்னு நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம், நீங்கள் கேட்டி அவ்வளோதான்.
ம்.
அந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு அவங்க கேட்ட போது தான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு அதுதான் காரணம்.
வந்து செட்பேக்கே சொல்றீங்க. ஓஹோ!
வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க வந்து சமூக நீதி இதெல்லாம் இட ஒதுக்கீடு கேட்குறாங்கன்னாக்கா அவங்கள வந்து எங்கேயுமே சேர்த்த விடாமல் அடிச்சிங்க, உரிமைக்காக போராடினாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்க? மற்ற எல்லாத்த விட எனக்கு அதிகமாக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடு, அவனுக்கு கொடுக்கறத விட இவனுக்கு கொடுக்கறத விட எல்லாத்த விட எனக்கு அதிகமாக கொடுக்கணும்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அப்படி கேட்கும்போது என்ன ஆகுது? மற்ற ஜாதிக்காரன் பூரா ஒன்றா சேர்ந்தான், யார் வந்தாலும் ஓட்டி ஒன்று விடாத அப்படின்னு. அதில் தான் கேள்வி. அதனால தான் போன எலெக்ஷனில் நீங்கள் செல்வாக்காக இருந்த வட தமிழ்நாட்டிலேயே நீங்கள் ஜெயிக்காம போனதுக்கு காரணம் அது.
ம். ம், ம்.
மற்ற அனைத்து ஜாதியினர் ஒன்றா சேர்ந்துட்டாங்களே உங்களை ஒழிக்கிறதுல.
ஓ!
நீங்கள் ஜாதி கட்சின்னு நீங்கள் அருமை ஆகிட்டீங்கன்னாவே மற்ற ஜாதியர்லாம் உங்களுக்கு விரோதிகள், அவ்வளோதான்.
ம், ம்.
ரொம்ப சுலபம்.
சோ அப்போ இது வந்து பத்து புள்ளி அஞ்சு கேட்கிறது சமூக நீதி சூறையாடல் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
சமூக நீதியில் அதாவது யார் கேட்கணும்னா பட்டியலினத்தை கேட்குறவங்கன்னா அவங்கள ஒதுக்குறோம். நம்ம நம்மெல்லாம் சமூக புறக்கணிப்பு பண்ணுறோம், அவங்கள வீட்டுக்குள்ள சேர்த்துறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம்.
அதனால அவங்க வந்து போராடுறதுல ஒரு நியாயம் இருந்தது.
ம், ம்.
உங்களுக்கு என்ன?
ம். அப்ப ஓபிசி பிரிவினர் கேட்கவே கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
உனக்கு வேணுங்கிறத கேளு, எனக்கு இடம் கொடுன்னு கேளு. எனக்கு தான் இடம் வேணும்னு கேட்டீங்கன்னா எப்படி கொடுக்குது?
ம்.
அது என்ன எல்லாத்த விட பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்.
ம், ம், ம்.
எம்ஜிஆர் எடுத்தார். இதே வந்து எம்ஜிஆர் பீரியட்ல நடந்தது. அன்னைக்கு அவர் கூடவே இருந்த அவர் அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்து எம்ஜிஆர் ஆட்டம் காட்டினார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் இவர் தான் பின்னணியில் இருக்கார் தெரிஞ்சு போச்சு.
ம். ம், ம்.
உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தார். எடுத்தா ஒவ்வொரு ஜாதியும் வருது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய ஆறு பர்சன்ட் வந்து எங்கள் இனம்தான் ஒவ்வொருத்தரும். நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க வந்து சொல்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய ஜனத்தொகையில் ஆறு பர்சன்ட் நாங்க நாங்கள் யாரை கேட்டாலும் மூணு கோடி பேர். அப்புறம் தான் கணக்கு போட்டு பார்த்தாக்கா தமிழ்நாட்டு ஜனத்தொகை ஏறத்தாழ முப்பது கோடிக்கு வரும்.
<laughs>
சரியா உண்மை என்ன?
அ.
அந்த உண்மை வரணும்.
ம், ம்.
அதெல்லாம் யார் பெரிய ஜாதிங்கிறது அதுக்கு தான் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதி வாரி இது பிரகாரம் வந்து நீங்கள் அதை தான் அந்த காலத்தில் கம்யூனல் ஜீவோன்னு வெள்ளைக்காரர் காலத்தில் வந்தது.
ம். ம். ம்.
இந்த ஜாதி இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி பார்த்தா அதை வரவிடாமல் தடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க.
ம். ம்.
ஏன்னா எல்லா பதவியிலும் வந்து உட்காந்துருக்கு.
ம்.
அந்த மதிவதனிங்கிற அந்த திராவிட கழக பெண்ணு அழகாக சொல்லிச்சு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளே வந்து உட்காந்துருக்கிற பிரதிநிதிகள்லாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா
ம்.
உன் ஜாதியை சேர்ந்த கவர்னர் அதை கையெழுத்து போட மாட்டேங்கிறார். மூணு பர்சன்ட்டுக்காரன் மிச்சம் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட்டை வந்து ஓரம் கட்டுறாங்க. என்ன நியாயம்? அதையும் ஏற்றுக்கிட்டா நாங்கள் கோர்ட்டுக்கு போனால் அங்கே ஜட்ஜுங்கிற பேரில் மூணு பர்சன்ட் ஆள் உட்காந்துருக்காங்க. அங்கேயும் எங்களுக்கு இது நாங்களா உங்களை புறக்கணிக்கிறோமா? தொண்ணூற்றேழு பர்சன்ட்டை புறக்கணிக்கிறது நீங்கள். அங்கே வந்து மூணு பர்சன்ட்டுக்காரன் கொடுக்க இது ஜாதி வாரி கணக்கு எடுத்ததுன்னா மூணு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிற இவங்களெல்லாம் வெளியே அனுப்புன்ற இது வரும்.
ம்.
ஐஏஎஸ் அதிகாரிகளில் வந்து பெரிய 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 பதவிகளில் இருக்கவங்க பூரா அவங்க தான் இருக்காங்க.
ம். ம்.
நீதிபதிகளில் எத்தனை பேர் வந்து மற்ற ஜாதிக்காரங்க இருக்காங்க? அங்கெல்லாம் கேட்டியா நீ?
ம். ம்.
நாம ஒரு சேட்டலைட் சேனலில் கேட்டேன், பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இப்போ கேட்குறிய, எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி கேட்குறாரு. அடுத்த மாதம் எலெக்ஷன்னா இந்த மாதம் சொல்கிறார் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுப்பவர்கள தான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம்னாரு. கூட்டணியில் உட்காந்துருக்காரு, அஞ்சு வருஷமாக பதவியில் இருந்து எப்போ ஏன் கொண்டு வரல, ஏன் கொண்டு வரலன்னு கேட்டேன். ஆக இதை ஒரு நிரந்தர கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
உன்னோட உன்னுடைய கட்சியை நடத்துறதுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிட்டு இருக்க. எப்பவுமே அதை நிறைவேற்ற விட மாட்டேன்.
ஓ! அத லைவ்லயே வச்சுட்டு இருப்பாரு.
அதை நிறைவேற்றிட்டாக்க உனக்கு வேலை இல்லை.
ஓ!
அதனால தான் நிரந்தர கோரிக்கை.
இப்ப நீங்க கூடுதலா இன்னொன்னு சொன்னீங்க. எம்ஜிஆர் காலகட்டத்திலேயே வந்து அத சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம்னு ஒரு இதுல இருந்தாங்கன்னு சொல்லி. இப்போ தொடர்ச்சியா அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே மருத்துவர் ஐயா தான் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எல்லா சமூகத்துக்கும் உரிய பிரதிநிதித்துவம் குடுக்கணும்னு சொல்லி கேட்கிறார்ல.
ஏன் இவங்களே நடத்தலாமே? நான் நேற்று முந்தா நாள் கூட்டம் காட்டினாங்கல்ல, பல கோடி பேர் சேர்ந்தாங்கல்ல, அவ்வளோ பெரிய இயக்கமாக இருக்குல்ல, அதை வச்சு நடத்தலாமே.
ம். ம். ம்.
அவங்க தமிழ்நாட்டில் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறைன்னு ஒரு இது இலாக்காவை உருவாக்குனது வந்து கலைஞர் வந்து எழுபத்தி ஒன்றாம் வருஷத்தில் உருவாக்குனார்.
ம்.
அதுக்கு வந்து அமைச்சராக போட்டது வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம தான் போட்டார்.
ஓ! ம்.
அவர் தான் அதுக்கான அமைச்சர் பதவியில் வந்து முதல்ல உட்கார்ந்தவர். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி திமுக இருந்தப்போ அறுபத்தி ஏழில் வந்து ஒரு சட்டநாதன் கமிஷன் ஒன்று போட்டாங்க. பிற்படுத்தப்பட்டவருக்கு என்னெல்லாம் கொடுக்கலாம். சட்டநாதன் வந்து ஒரு வன்னியர். அவர் என்ன பண்ணாரோ எல்லாமே வன்னியர்களுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணி எழுதி கொடுத்துட்டார்.
ம். ம்.
அந்த அது வந்து அப்போ எங்கள் அண்ணனோட நான் இப்போ வீட்லேயே இருந்தேன். அந்த புத்தகத்தை அவர் கொடுத்துட்டு இதை கொஞ்சம் படித்து வைடா அப்படின்னார். இவ்வளோ பெரிய புக்கு, பொழுதுபோகாத நேரத்துலலாம் எடுத்து எடுத்து படிச்சுக்கிட்டு உள்ளது முழுக்க முழுக்க வன்னியர்களுக்காக எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு.
ம். ஓ!
அவர் எங்கள் அண்ணன் சொன்னார், நானும் படித்தேன், நீ என்ன சொல்கிறேன்னு பார்க்கலாம் தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கலைஞர்கிட்ட சொன்னா எனக்கு தெரியும்.
அதனால் அந்த சட்டநாத இதையே அப்படியே ஓரமாக கட்டிட்டான். ஓரம் கட்டிட்டு அடுத்த கமிட்டி ஒன்று போட்டான்.
ம்ஹ்ம்.
அப்போ தான் வந்து இது அதுக்குள்ளே இவங்க ஆட்சி போனதுனால எம்ஜிஆர் ஆட்சி வந்தபோது இந்த வன்னியர் இனம் தான் மிகப்பெரிய இனம்னு போது கே கேட்டார். அப்போ இவ்வளோ பேர் கேட்குறானே, எந்த எந்த ஜாதி எவன் கணக்கு சரியான கணக்குன்னு கேட்டபோது பதில் இல்லை. அப்படி தான் நின்று போச்சு.
ம்ஹ்ம்.
உண்மையை அவனும் சொல்ல மாட்டேங்கிறான். என்ன அதிகாரியாக போட்டிங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து போட்டால் ஏன் ஜாதியை தான் பெரிய ஜாதின்னு நான் காட்டுறேன்.
ஓ!
உங்கள் ஜா உங்களை போட்டாக்க உன் ஜா உங்கள் ஜாதி தான் பேசுகிற பெரியார் பூமின்னு. அடிப்படையில் நமக்கு ஜாதி வெறி நமக்கு இருந்துக்கிட்டு தான்.
ஓ!
இவ்வளோ நேரம் நான் பேசிக்கிட்டு இருப்பேன், பெரிய பல பொது இடங்களை பேசிட்டு போனதுக்கப்புறம் சொல்லுவேன், தெரியுமா காந்தராஜ் நம்மாள்
ம்ஹ்ம்.
அவர் ஜாதி.
நீங்க உங்களுடைய பேனாவில கூட தந்தை பெரியாருடைய அந்த புகை பொறிச்சிருக்கீங்க.
அது அது அதை வச்சுக்கிட்டு இருக்கேன். பெரியார் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பெரியார் கொடுத்த தப்பான விஷயமெல்லாம் மண்டையில் ஏறினதுனால தான் நான் இப்படி நாசமாக போய் உட்காந்துட்டு, இல்லாட்டி நான் எங்கேயாவது பதவியில் உட்காந்து பெருசாக இருந்துட்டு ஒரு பெரிய அரசியல்வாதியாகவும் பெரிய கோடீஸ்வரனாகவும் இருந்திருப்பேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆஹ.
இவரை பா ஃபாலோ பண்ணி நாசமாக போயிட்டேன், அவ்வளோ.
இப்போ அந்த மக்கள் அவர்களை வந்து புறக்கணித்து விட்டார்கள். அதை விட கூடுதலான பிரதிநிதித்துவம் அதிமுகல இருக்காங்க. அதே போல திமுகலயும் இருக்காங்க அப்படின்றலாம் விஷயம் சொன்னீங்க. இறுதியான ஒரே ஒரு விவகாரம், இப்போ நீங்கள் பல தொலை தனியார் தொலைக்காட்சிகள்ல ஒரு விஷயத்த குறிப்பிட்டு வர்றீங்க. ராமதாஸே ஒரு வந்தேறி அப்படின்ற ஒரு கருத்தை வந்து குறிப்பிட்டு வர்றீங்க.
அவர் நான் அது எதுக்கு சொன்னேன்னா, வன்னியகுல சத்திரியர்களை ஒன்றா சேருங்கள். நாங்கள் சத்திரியர்ங்கிறது வந்து ஆரிய வந்தேர்களுடைய வர்ணாசிரம தர்மத்தில் வர்ற ஜாதி அது.
ம். ம்.
ஆரிய பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்.
சத்திரிய, வைசிய, சூத்திரர். ம்.
நீ அப்போ சத்திரியர்னு சொல்லும்போது நீ தமிழ்நாடு இல்லை, நீ ஆரிய வந்தேரி அப்படின்னு.
ஓ!
அவ்வளோதான்.
ஓஹோ!
நீ தமிழ்நாட்டுக்காரன் இல்லை.
ம்ஹ்ம்.
சத்திரியங்கிற பேரை விடு. வன்னியருங்கிறது வந்து இந்த இந்த மன்னனுடைய மைந்தர்கள். நீ ஒரு எண்ணத்துக்கு சத்திரியன்னு சேர்த்து பெரிய மனுஷன் ஆக்க பார்க்குற, அப்போ நீ பெரிய ஜாதி, அப்போ நீ இடஒதுக்கீடு கேட்கக்கூடாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வர்ணாசிரம தர்மத்தில் இரண்டாவது பெரிய இடத்துல இருக்கிற நீ, உனக்கு சமூக நீதி கிடையாது, உனக்கு சமூக இடஒதுக்கீடு கேட்காத, பெரிய ஜாதி.
ம். தோழல் பிறந்தவங்களா? ம், ம். ம், ம்.
வன்னியருங்கிறது வந்து அந்த காலத்தில் பட்டியலினமாக இருந்தது, அது பிறகு வெளியில் வந்தது.
ம், ம்.
மாணிக்கவேல் நாயக்கர், இப்போ ராமசாமி படையாச்சி போன்றவர்களாம் உங்களுக்காக போராடினாங்க, அந்த ஜாதிக்காக போராடினாங்க. மேல் ஜாதியாக இருந்தாங்க என்னத்துக்கு போராடுற? சத்திரியன் ஆகிட்ட நீ தான், அப்புறம் என்னத்துக்கு போராடுற?
ம், ம்.
உன்னை எதிர்த்து தானே நாங்களாம் நிற்கிறோம். சத்திரியன்னு சொன்னதுக்கு அப்புறம் போராட்டத்துக்கு என்ன இடம் இருக்குது? எப்படி இருக்க முடியும்?
ஓகே.
என்னத்துக்கு இட ஒதுக்கீடு கேட்குறேன்?
சோ தமிழ் அந்த குடிகள் மத்தியிலே அந்த வர்ணாசிரமம் கிடையாதுன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
சத்திரியன் நீ சொல்லிட்டாக்க வர்ணாசிரம தர்மப்படி நீ ரெண்டாவது பெரிய ஜாதி, பிராமணர்கள் அடுத்த பெரிய ஜாதி, உங்ககிட்ட தான் இடம் ஒதுக்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
நீ தானே என்னை வந்து பிற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், கே பட்டியலினத்தை சேர்ந்தவன், கேடு கட்டவன், தாசி மகன் சொல்றது நீ தானே சொல்லிட்டு இருக்க.
ம், ம், ம்.
உங்ககிட்ட இருந்தா நான் விடுதலை கேட்குறேன்.
ம், ம், ம்.
சத்திரியன்னு சொன்ன பிறகு நீ மேல் ஜாதிக்காரன், அப்புறம் எப்படி நீ இடம் ஒதுக்கீடு கேட்கலாம்? அதை தான் நான் சொல்றேன்.
ம். அந்த வ- வன்னியர் சங்க மாநாட்டில் கூட திரு அன்புமணி அவர்கள் கூறியிருந்தார், நமக்கென்று ஒரு புராணம் இருக்கிறது, நமக்கு மட்டுமே தனித்துவமா இருக்கு, நம்ம நெருப்பில் பிறந்தவர்கள் அப்படின்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தாரு.
நீங்க எதை வேணாலும் சொல்லிங்க, அது உங்க பெருமையை நீங்க புகழ் படிக்கிறது யாரும் வேணாங்கல்ல.
ம், ம், ம்.
கடவுளே உண்டாக்கணும் நான் தான் அப்படின்னு அப்படின்னு கூட சொல்லலாம், யார் வேணாங்க, அது வேற விஷயம்.
ம், ம், ம்.
உங்கள் புகழ் பாடுவதை பற்றி நாங்கள் கேட்கவே இல்லை. அதை வச்சுக்கிட்டு ஏன் தலையில ஏறி உட்காரக்கூடாது, அவ்வளோதான்.
ஓகே.
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கேட்க வேண்டியது வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் தான் பண்றாரு.
ம்.
அவங்க அவங்கள பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களுக்கு சமூக அங்கீகாரம் எங்க இருக்குது?
ஓகே. ம்.
உதாரணத்துக்கு த திரௌபதி முர்மு இந்தியாவுடைய நம்பர் ஒன் பதவியில் இருக்காங்க.
ம். ம்.
மோடி கிட்ட நிற்க மோடி சீட்டு கூட கொடுக்குறது, பார்லிமெண்ட்ல கூட வந்தால் எந்திரிச்சு யாரும் நிற்கிறது கூட இல்லை.
பார்லிமெண்ட்ல கூட போக முடியலன்னு சொல்றாங்க.
அந்த அம்மாளுக்கு பார்லிமெண்ட் திறக்கிறதுக்கு உள்ளே கூட கூப்பிடல, ரா ராமர் கோயிலுக்கு கூப்பிடல. ஏன்னா மூணு வகையான இந்த சனாதன இது பிரகாரம் மூணு வகையான அமங்கலம், பட்டினத்தை சேர்ந்தவர், பெண், விதவை, இந்த மூணு அமங்கலமான விஷயங்கள் சனாதனத்து பிரகாரம் இருந்தால் அவரை கூப்பிடல.
ம். ம். ம்.
பாப்பாத்தியா இருந்தும் கூட நிர்மலா சீதாராமனை கூப்பிடல, ஏன்னா பெண்ணுங்கிற காரணத்தினால.
ஓகே.
அந்த அளவுக்கு அவங்க சனாதனத்தை பார்க்குறாங்க. அதனால பதவி இருக்கிறதுனால மாத்திரம் வந்து சமூக அந்தஸ்து கிடைக்கிறதுல அதை தான் திருமாவளவன் போராடுறாரு, அதை தான் அவன் கேட்குறான்.
தொடர் சரிவுல இருக்காங்க. அவங்க முற்றிலுமா மக்களால் புறக்கணிக்கப்பட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே இந்த அதிகார மோதல் அ மற்றும் இந்த பத்து புள்ளி அஞ்சு ஒரு பெரிய மிகப்பெரிய செட்பேக்குன்னுலாம் சொல்றீங்க. இருபத்தாறு தேர்தல்ல எப்படி அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை அவங்க சொல்லி நின்று நிற்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு தான் அவங்க எலெக்ஷன் நின்னாங்க, விக்கிரவாண்டி தேர்தலில் நின்னாங்க. என்னன்னாங்க, இன்னைக்கு அவங்களோட கூட்டணி சேர்றதுக்கு யாரும் போகலையே.
ம், ம்.
இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு இனத்துக்குனுடைய தலைவர், ஒப்பாரம் மிக்காரம் உள்ள தலைவர்னு சொல்லி அப்ப நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணி கூட யாரும் பேசுறதுக்கு கூப்பிடுறது இல்லையா? அன்ரிலையபிள்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஓ.
தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிங்க, ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து தேமுதிக. தேமுதிகவை அவர் எப்படி ஆரம்பிச்சார்?
ம், ம்.
எலெக்ஷன்லேயே நிற்காம உன் மகனை கொண்டு வந்து மந்திரி ஆக்கிட்டியா, சும்மா விடமாட்டேன்னு சொல்லி தானே தேமுதிகவை ஆரம்பிச்சது. அன்புமணி கேட்கறதா தானே ஆரம்பிச்சார்.
ம், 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 ம்.
அவங்களுக்கு ஒரு ஜாதி பின்னணி இருக்குங்க, தெலுங்கு பேசுகிறவங்களாம் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க.
ம், ம்.
இருந்தாலும் உள்ள போய், ஏன்னா ஆரம்பித்த போது விஜயகாந்த் நல்ல லட்சியத்தோடு தான் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பிரேமலதா உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் அது வந்து ஜாதி கட்சியாக மாதிரி, குடும்ப குடும்ப கட்சியாக மாதிரி, மச்சான் மா மாமனார் நாத்தனார் எல்லாரும் உள்ள வந்து வடிவேலு தானே சொன்னார், கொடுத்தியா கெடுத்தியா எல்லாரும் கட்சியில் கொடுத்து விட்டியா என்ன பண்ணுறது, அது மாதிரி போயிடுச்சு.
ஓகே. ஓகே.
இந்த ரெண்டு கட்சியும் எங்கே கூட்டணியில் சேருன்னு யாருக்குமே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது.
ஓ.
எந்த எந்த இடத்துல பேர முடியுதோ அந்த இடத்துல அவங்க சேருவாங்க.
பரிதாப நிலையில இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க. ம், ம், ம்.
பரிதாப நிலையில் அவங்க அரசியலில் வந்து சில இது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியலில் அவங்க ஈடுபடாமல் இருக்காங்க.
ஓகே.
அது பரிதாபமாக சந்தோஷமா இருக்கிறது நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும்.
நிச்சயமா சார். அ
எனக்கு அது தேவையில்லாத விஷயம்.
அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.